வணக்கம். இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்கு காதல், ஆரோக்கியம், தொழில், பணம் உள்ளிட்டவை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து சாதகமாக பாதகமா அப்படிங்கிறதுல ஜோதிடத்தில் வந்து பார்க்கலாம். விருச்சிக ராசி காதல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காதல் வாழ்க்கையை அப்படியே அப்படியே வந்து வச்சிருங்க. வேலையில் உங்கள் அர்ப்பணிப்பு தொழில் முறை சவால்களை தீர்க்க வந்து உதவும். சிறிய நிதி சிக்கல்கள் வந்து இன்னைக்கு இருக்கலாம். இன்று ஆரோக்கியம் வந்து சாதாரணமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இன்று நீங்கள் காதல் மற்றும் வேலையில் நல்ல நிலையில் இருக்கிறீர்கள். உடல் நலம் நன்றாக இருக்கும். அதே வேளையில் செல்வ பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் வரக்கூடும். அதாவது ஒரு பழைய முதலீடு நல்ல வருமானத்தை வந்து தரும். விருச்சிக ராசிக்கான தினப்பலன். விருச்சிக ராசிக்கு காதல், ஆரோக்கியம், தொழில், பணம் உள்ளிட்டவை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். உறவு பயனுள்ளதாக இருப்பின் உறுதி செய்ய கொள்ளுங்கள். உணர்ச்சிகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி இருக்கும். தொழில்முறை வெற்றியை தொடருங்கள். செல்வத்தை கவனமாக கையாளுவதை உறுதி செய்யவும். காதலில் சிறந்த அனுபவத்தை பெற்று இன்று உங்கள் துணைவருடன் அதிக நேரம் செலவிடுங்கள். நிதி ரீதியாக நீங்கள் இன்று சாதாரணமாக இருக்கிறீர்கள். ஆனால் உடல் நலனில் ஒரு கவலையாக இருக்கிறது. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் பொறுமையுடன் இருங்கள். எப்போதும் ஒரு அழகான புன்னகையுடன் இருங்கள். முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது வாழ்க்கை துணைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை கருத்தில் கொள்ளுங்கள். திருமணமான பெண்கள் இன்று கருத்தரிக்கலாம். கணவன் மனைவி பிரச்சனையில் சுயமாக சிந்திப்பதும் நண்பர்களின் ஆலோசனையை கேட்பதும் நல்லது. ஆனால் உறவினர்கள் இவ்விடத்தில் அனுமதிக்காதீர்கள். எந்த ஒரு முடிவையும் மனதிலிருந்து செயல்படுத்துங்கள். மூளையின் பேச்சை கேட்காதீர்கள், அது அழிவை தரும். அடுத்து தொழில் வந்து பார்த்தோன்னா அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது தொழில் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். சுகாதாரம், தகவல் தொழில்நுட்பம், விமான போக்குவரத்து, மனித வளம் மற்றும் விருந்தோம்பல், சட்டம், நிபுணத்துவம், வெளிநாடு செல்வதற்கான புதிய வாய்ப்புகளை வந்து காண்பீர்கள். நகல் எழுத்தாளர்கள், வங்கியாளர்கள், கணக்காளர்கள் மற்றும் ஊடக வல்லுநர்களுக்கு உற்பத்தி திறனில் சிக்கல்கள் ஏற்படும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். அலுவலகத்தில் மூத்த பதவிகளை வகிக்கும் பெண்கள் கூடுதல் விழிப்புடன் இருக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் உங்கள் கீழ் உள்ள ஊழியர்கள் தனிப்பட்ட நலன்களுக்காக உங்களை உணர்ச்சி ரீதியாக பாதிக்க செய்யலாம். வேலைகளை மாற்றி மாற்ற ஆர்வமாக உள்ளவர்கள் இன்று தங்கள் கருத்துக்களை வெளியிடலாம். வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் சேர விரும்பும் மாணவர்கள் மாணவர்கள் வந்து அதுக்கு வந்து அதுக்கான முயற்சிகளை வந்து எடுக்கலாம். நிதி ஒரு பழைய முதலீடு நல்ல வருமானத்தை தரும். மேலும் இன்றைய நாளில் இரண்டாம் பகுதி நண்பர் அல்லது உடன் பிறந்தவர் தொடர்பான பல பிரச்சனைகளை தீர்க்க நல்லதாக இருக்கும். சிலர் வாகனம் வாங்குவதை கருத்தில் கொண்டாலும் சொத்து அல்லது நிலையான வைப்பு தொகைகளில் முதலீடு செய்வது செல்வத்தை சேமிக்க ஒரு நல்ல வழி. தொழில் முனைவோர் புதிய கூட்டாண்மை ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவார்கள்.
ஆரோக்கியம் வந்து பார்க்கும்போது இதய பிரச்சனைகள் அல்லது நுரையீரல் கோளாறுகள் உள்ளவர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் ஏற்படலாம். மாற்று மற்றும் குழந்தைகள் வைரஸ் காய்ச்சலால் பாதிக்கப்படலாம். கனமான பொருட்களை தூக்குவதை தவிர்ப்பது நல்லது. எலும்பு தொடர்பான பிரச்சனை உள்ளவர்களும் முதியவர்களும் ரயில் அல்லது பேருந்தில் ஏறும்போது கவனமாக இருக்க வேண்டும். அலுவலக அலுவலக ரீதியாக மன அழுத்தத்தை வீட்டிற்கு கொண்டு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் குடும்பத்துடன் அதிக நேரம் செலவிட வேண்டும். விருச்சிக ராசியின் குணங்கள்: வலிமை, மர்மமானவர், நடைமுறையாளர், புத்திசாலி, சுயாதீனமானவர், அர்ப்பணிப்புள்ளவர், வசீகரமானவர், விவேகமானவர். பலவீனம் பலவீனம் அப்படின்னு பார்க்கும்போது சந்தேக குணம் கொண்டவர், சிக்கலாக யோசிக்கக்கூடியவர், ஆணவம் கொண்டவர். சின்னம் வந்து தேள், உறுப்பு வந்து நீர், உடல் பாகம் பாலியல் உறுப்பு. ராசி ஆட்சியாளர் புளூட்டோ செவ்வாய். அதிர்ஷ்ட கிழமை செவ்வாய். அதிர்ஷ்ட நிறம் ஊதா கருப்பு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்டக்கல் சிவப்பு பவளம். விருச்சிக ராசி பொருந்தக்கூடிய விளப்ப விளக்கப்படம் இயற்கை ஈர்ப்பு கடகம் கன்னி மகரம் மீனம். நல்ல பொருந்தக்கூடிய தன்மை ரிஷபம் விருச்சகம். நியாயமான பொருத்தம் மேஷம் மிதுனம் துலாம் தனுசு. குறைவான இணக்கத்தன்மை சிம்மம் கும்பம். நன்றி, வணக்கம்.